Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எது சம்மந்தமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பையை வந்து எப்படி நல்லா வலுவாக்குறது, எப்படி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறது, அதுக்கு என்ன மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கர்ப்பப்பை வலுவாகிறது அப்படின்னா என்ன, எதுக்கு வந்து கர்ப்பப்பை வலுவாகணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து சீக்கிரமே கரு தங்கணும், அந்த கரு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆரோக்கியமாக வளரணும். கர்ப்பப்பை ஸ்ட்ராங் ஆகுறது வலுவாகிறது அப்படின்னா அந்த கருப்பைக்கு வந்து தேவையான சத்துக்கள் அனைத்தும் கிடைக்கிறது தான் வந்து நம்ம வலுவாகிறதுன்னு சொல்கிறோம். இன்னொன்று, அந்த கர்ப்பப்பைக்கு தேவையான கர்ப்பப்பைக்கு உள்ளே சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து நல்லபடியாக சுரக்கிறது தான் நம்ம வந்து கர்ப்பப்பையை வலுவாக்குறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் ஒரு பெண்ணுக்கு வந்து எந்த விதமான கருப்பை கோளாறுகளும் வராது, அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்காது, பிசிஓடி பிசிஓஎஸ் போன்ற ப்ராப்ளங்கள் வராது, கர்ப்பப்பை கோளாறுகள், கர்ப்பப்பை கட்டிகள், உள்ளே சுரக்க வேண்டிய ஹார்மோன்கள் எல்லாமே சரியாக சுரந்து உங்களுக்கு எல்லாமே நார்மலாகி கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு 5 உணவுகளை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஏஜ் அட்டன் பண்ண ஒரு பொண்ணு இருந்தாலே இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பிற்காலத்தில் நான் சொன்ன மாதிரி கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த 5 உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக பெண்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருப்பையோட ஆரோக்கியத்துக்கும் அதோட ஸ்ட்ரென்த்துக்கும் முதல் பங்கு வகிக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. அதுலேயும் தோல் உளுந்து இல்லைன்னா கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உளுந்து தான். நிச்சயமாக நம்ம ஊர் பக்கம் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஒரு பொண்ணு வந்து முதல் மாதவிடாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க, அதாவது பியூபர்ட்டி, ஃபஸ்ட்டு பியூபர்ட்டி அவங்களுக்கு வருது அப்படின்னாலே நம்ம ஊரில் இருக்கிற பெரியவங்க முதியவர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த தோல் உளுந்தை வாங்கி நல்லா அரைச்சி மாவாக அரைச்சி அதில் கருப்பட்டி சேர்த்து களி கிண்டி கொடுப்பாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த முதல் மாதவிடாய் நிற்கிற வரைக்கும், அந்த ஒரு எவ்வளோ நாள் வீட்டில் வச்சுருக்கோமோ அவ்வளோ நாள் வரைக்கும், இல்லை முதல் 30 நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நல்ல நல்லெண்ணெயில் செஞ்ச செக்கு நல்லெண்ணெயில் செஞ்ச இந்த உளுந்தங்களியை வந்து கருப்பட்டியோடு மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெண்களோட கருப்பையை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும், அதோட வீக்னஸை குறைக்கும். அந்த ஹார்மோன்களை நல்லபடியாக சுரக்க வைக்கும். இதனால கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற ஓவரி நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஆகும், எண்டோமெட்ரியம் நல்லா வளரும். இந்த உளுந்துக்கு வந்து அவ்வளோ மகிமை இருக்குது. இதை வந்து இப்படி களி செஞ்சும் சாப்பிடலாம், கஞ்சியாக செஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா வெறும் உளுந்து வாட்டரை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து வாட்டர் வந்து எப்படி ரெடி பண்ணுறது, அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்டாக தெரிஞ்சிடும். அடுத்து கர்ப்பப்பை ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய இன்னொரு உணவு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ. இந்த வாழைப்பூவோட துவர்ப்புத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதனால கர்ப்பப்பையில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், கர்ப்பப்பை வந்து நல்லா க்ளீன் ஆகும். அதிக உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணும். இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாலும் அதை சரி பண்ணும். அதே மாதிரி கர்ப்பப்பையில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிரச்சனையினால ஏற்படக்கூடிய வேறு பிரச்சனைகள் என்னென்ன இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே வந்து இந்த வாழைப்பூ வந்து சரி பண்ணும். இதை வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உணவில் ரொம்ப எண்ணெய் சேர்க்காம பாயில் பண்ணியோ இல்லை கூட்டு மாதிரி வச்சோ சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் வாழைப்பூவை ஜூஸாக அடித்து வெறும் வயிற்றுல குடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் வீட்டிலலாம் அந்த வாழைப்பூ உரிக்கும் போதே பார்த்திங்கன்னா வரிசையாக அதை உரிச்சுக்கிட்டே வரும்போது லாஸ்ட்டாக அந்த வாழைப்பூ சைஸுக்கே வந்து குட்டி, அந்த கடைசி அந்த குட்டி இருக்கும், அது அப்படியே பச்சையாக எங்களுக்கெல்லாம் வந்து சாப்பிட கொடுப்பாங்க. அது அந்த துவர்ப்பு தன்மையும் அந்த பச்சையாக சாப்பிட்றதும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட கர்ப்பப்பைக்கு அவ்வளோ நல்லது. ஸோ அந்த மாதிரி அப்படியே அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பச்சையாக அப்படியே சாப்பிட்றது இன்னுமே ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ வாழைப்பூவை வந்து நீங்கள் மறக்காமல் உங்களோட உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு அடுத்து நம்ம சேர்த்துக்க வேண்டிய உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி. இந்த சிவப்பரிசிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆந்தோசைனின், அந்த சிகப்பு கலரில் இருக்கிற எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆந்தோசைனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான நிறமி இருக்குது. இதில் ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே இருக்கிறதுனால இது பெண்களோட கருப்பைக்கு ரொம்ப நல்லது. இது உங்களோட வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும், அதிகமாக உடல் எடையை கூட விடாது, உடல் கொழுப்பை கரைக்கும். அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸை சரி பண்ணும். நம்ம நார்மலாக வீட்டில் வந்து ஒரு புட்டு செய்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வந்து இடியாப்பம் செய்கிறதா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வெள்ளை அரிசியில் செய்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த சிவப்பரிசியை பயன்படுத்தணும் அப்படின்னா பெண்களோட கருப்பைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த சிவப்பரிசியில் நம்ம வந்து இடியாப்பம், புட்டு, அப்புறம் தோசை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செஞ்சு நம்ம சாப்பிடலாம். ஸோ இந்த சிவப்பரிசியும் அடிக்கடி உங்களோட உணவுகளில் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னே சொல்லலாம், பெண்களோட கர்ப்பப்பைக்கு பெண்களுக்குன்னே ஏற்ற ஒரு பழம் அப்படின்னா அது மாதுளம் பழம் தான். இதை பற்றின மகிமை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனாலும் சில பேர் வந்து கேட்குறாங்க, நான் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு வந்து மாதுளம் பழம் சாப்பிட்டா எல்லோரும் சொல்கிறாங்க பீரியட்ஸ் ஆகிடும்னு சொல்கிறாங்க, இதுக்கு பயந்துக்கிட்டு நான் சாப்பிட்லன்னு. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்காக தான் ஆச்சு. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள், பெண்களோட கருப்பை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பழம்னா அது வந்து மாதுளம் பழம் தான்.
அந்த அளவுக்கு இந்த மாதுளம் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. பெண்களோட உதிரப்போக்குக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளீடிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ப்ளீடிங் வந்து சரியாக வரல அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் குளிர்ச்சி தரக்கூடியது, எண்டோமெட்ரியம் லைனிங் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது, கருப்பை ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடியது. ஸோ வாரத்தில் 2-3 முறையாவது ஒரு ஒரு மாதுளம்பழம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபைனலாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களையும் விட இந்த எள்ளு அப்படின்னாலே நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு பயம்தான் வருது. அது எதனால் அப்படிங்கிறது நிச்சயமாக புரியலை. ஆனால் உண்மையாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எள்ளில் தான் கர்ப்பப்பையோட ஆரோக்கியத்துக்கு தேவையான ஹார்மோன்ஸை சுரக்கக்கூடிய எல்லா சத்துக்களுமே இதில் இருக்குது. கர்ப்பப்பைக்கு தேவையான ஹார்மோன்ஸை கொடுக்கக்கூடியது இந்த எள்ளு தான். ஸோ இந்த எள்ளு மட்டுமே சாப்பிட்டு டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு ஃபுல் சைக்கிளுமே சாப்பிட்டு கருத்தரிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புக்கு உங்களோட கர்ப்பப்பைக்கு தேவையான ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன்ஸை அளவாக கொடுக்கக்கூடிய சக்தி இந்த எள்ளுக்கு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கும், கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறதுக்கும், கருமுட்டை நல்லா குவாலிட்டியாக வளர்ந்து சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் தான், ஓவுலேஷனுக்கு பின்னாடி சாப்பிட்டா பீரியட்ஸ் ஆகிடுமா அப்படிங்கிற பயமே உங்களுக்கு தேவையில்லை. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் சீக்கிரமாக ஒரே மாதத்திலே கருத்தரிக்கிறதுக்கு இந்த 5 பொருட்களுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய, நம்மளால் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான். ஸோ பெண்கள் வந்து இந்த பொருட்களை அடிக்கடி உங்களோட உணவுகளில் நீங்கள் சேர்த்துக்கும் போது நிச்சயமாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடந்து கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கி சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.